உமது முகம் நோக்கி பார்த்தவர்கள் விற்கப்பட்டு போவதில்லை உமது திருநாமம் அறிந்தவர்கள் கைவிடப்படுவதில்லை உமது முகம் நோக்கி பார்த்தவர்கள் விற்கப்பட்டு போவதில்லை உமது திருநாமம் அறிந்தவர்கள் கைவிடப்படுவதில்லை நம்பினோரை நீர் மறப்பதில்லை உம்மை தேடி வந்தோரை விருப்பதில்லை நம்பினோரை நீர் மறப்பதில்லை உம்மை தேடி வந்தோரை விருப்பதில்லை உடைந்த பாத்திரமென்று நீரவரையும் தள்ளுவதில்லை உடைந்த பாத்திரமென்று நீர்வரையும் தள்ளுவதில்லை ஒன்றுக்குமுதவாதூர் என்று நீரியவரையும் சொல்லுவதில்லை ஒன்று குமுதவாதூர் என்று நீர்வரையும் சொல்லுவதில்லை எசு மகராஜா எந்த நேசா ஈரக்கத்தின் சிகரம் நீரே எசு மகராஜா எங்கள் நேசா ஈரக்கத்தின் சிகரம் நீரே உமது முகம் நோக்கி பார்த்தவர்கள் விற்கப்பட்டு போவதில்லை உமது திருநாம அறிந்தவர்கள் கைவிடப்படுவதில்லை உமது முகம் நோக்கி பார்த்தவர்கள் வெட்கப்பட்டு போவதில்லை உமது திருநாம அறிந்தவர்கள் கைவிடப்படுவதில்லை நம்பினோரை மறப்பதில்லை உம்மை தேடி வந்தோரை விருப்பதில்லை நம்பினோரை நீர் மறப்பதில்லை உம்மை தேடி வந்தோரை வேறுப்பதில்லை ஏழைகளின் பல நீரே எளியோரி நம்பிக்கை நீரே ஏழைகளின் பல நீரே எளியோரி நம்பிக்கை நீரே திக்கோர் வேதனை அறிந்து உதவிடும் தகப்பன் நீரே திக்கற்றோர் வேதனை அறிந்து உதவிடும் தகப்பன் நீரே இசு மகராஜா எங்கள் நேசா இரக்கத்தின் சிகரம் நீரே இசு மகராஜா எங்கள் நேசா இரக்கத்தின் சிகரம் நீரே உமது முகம் நோக்கி பார்த்தவர்கள் வெட்கப்பட்டு போவதில்லை உமது திருநாம அறிந்தவர்கள் கைவிடப்படுவதில்லை உமது முகம் நோக்கி பார்த்தவர்கள் வெட்கப்பட்டு போவதில்லை உமது திருநாம அறிந்தவர்கள் கைவிடப்படுவதில்லை நம்பினோரை நீர் மறப்பதில்லை உம்மை தேடி வந்தோரை வேறுப்பதில்லை நம்பினோரை நீர் மறப்பதில்லை உம்மை தேடி வந்தோரை வெறுப்பதில்லை எசு மகராஜா எங்கள் நேசா இரக்கத்தின் சிகரம் நீரே